எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க என்று நம்புறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது B T S Jungkook மற்றும் நம்ம லீடர் ஆர்எம்மோட அப்டேட்ஸ் தான். உங்களுக்கே தெரியும், நம்ம B T S வர இன்னும் பதிமூன்று நாட்கள் தான் உண்டு. அதிலையும் முக்கியமா நம்ம B T S ஜங்கூக்க welcome பண்ண அனைத்து நாடுகளிலும் இருந்து ஜங்கூக்கின் கோல்டன் வருகை மற்றும் உலகம் முழுவதிலுமிருந்து வரும் ரசிகர்கள் ஜங்கூக்கை மிகப்பெரிய ஆதரவுடன் வீட்டிற்கு வரவேற்கிறார்கள். இத்தனை கோடி அன்பை பெறும் ஒரு குட்டி பன்னி என்பது எவ்வளவு மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் Y G என்டர்டெயின்மென்ட் மே இருபத்தி ஆறாம் தேதி உறுதிப்படுத்துவதற்கு முன்பே மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜகார்த்தாவில் ஜங்கூக்கின் இசை நிகழ்ச்சி நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அடுத்து நம்ம லீடர் ஆர்எம் நேற்றைய தினம் அமெரிக்கன் மியூசிக் அவார்டில் R M favourite K-pop artist at the ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விருதை பெற்றார். இது அனைத்து ஆர்மீஸுக்கும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. அப்புறம் மறக்காம உங்களுக்கு B T S பிடிக்கும்னா பர்பிள் ஹார்ட் காமெண்ட் பண்ணுங்க.